Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோடைங்க எண்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதான் லேண்டுங்க. அப்படியே பாருங்கள், வீட்டோட வருங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து ஃபார்ம் ஹவுஸோட லேண்டு ஸ்மால் பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிங்க. கரெக்டாக பெரிய வெட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டுங்க. இந்த வீடு வருங்க. ஃபார்ம் ஹவுஸோட சூப்பரான வீடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் வாங்கி என்ன பர்பஸ்க்கு வேணாலும் இது யூஸ் பண்ணலாமுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, குடியிருப்பு பகுதி எல்லாமே நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த லேண்டோட எண்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டோட நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இந்த பட்ஜெட்டில், ஸ்மால் பட்ஜெட்டில். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுக்கு வருங்க. வேறு இந்த வீடு ப்ளஸ் வேறு இந்த லேண்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க ஆல்ரெடி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சைடு போட்டோம்னா ஃபுல்லாகவே கவர் ஆகிக்குங்க. அருமையான லேண்டுங்க. மெயின் ரோடும் பக்கம்ங்க, வில்லேஜும் பக்கம். இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் வந்து மொத்தமாக ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. எண்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.